குட்டு, நாம இந்த காரை மாத்திடலாமா?
எதுக்குடி மாத்தணும்?
இல்ல, இந்த கார் வாங்கி 4 வருஷம் ஆயிடுச்சு. ஓவரா செலவு வேற வைக்குதா, ரொம்ப பழசாச்சு. இவ்வளவு பழசான இதெல்லாம் வைக்க கூடாது, மாத்திடலாமா?
அப்ப எது ரொம்ப பழசானாலும் ரொம்ப செலவு வச்சாலும் மாத்திடலாமா?
நீ எதை சொல்ற?
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆக்சிடென்டா? என்னடா ஆச்சு? ஏய் ஒரு சரி, ஆள் கால் பண்றேன், நான் வரேன்.
என்ன பண்ற?
சும்மா பேசிட்டு இருந்தேன்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு, என் ஃப்ரெண்டு கூப்பிடுறான். ஏ மாப்ள
சொல்றி.
வரும்போது மறக்காம எடுத்துட்டு வந்துரு.
இல்ல இல்ல ஒண்ணும் நீ சொல்லு.
அங்கதான் சீப்பாமே. சரி சரி.
அப்படியா? ஹாஸ்பிட்டல்லாம் போனே இல்லையா? என்ன சொன்னா? Bye bye.
என்ன ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு தானே போனேன்.
சொல்லு, என்ன கால் பண்ணிருந்த?
என் உன்னால வெயிட் பண்ண முடியாது, அதுக்குள்ள போய் கடலை போட்டானா?
ஏன் நீ கூட தானே கடலை போட போன? நான் உன்னை கேட்டனா?
நான் என் ஃப்ரெண்டுகிட்ட பேச முடியும், முக்கியமான விஷயமா இருக்கும்டி.
நான் கூட தான் உன்கிட்ட முக்கியமா சொல்ல வந்தேன்.
அவன் துபாயில இருந்து ஃபோன் பண்றான், அங்க டைம் வேற எல்லாமே வேற, சரியா? அதுக்கப்புறம் எப்போ அவன்கிட்ட பேச முடியும்? அவனா கால் பண்ணும்போது தான் பேச முடியும்.
அதே மாதிரிதான் என் ஃப்ரெண்டுக்கும் வேலைக்கு போகணும், வீட்டுல வேலை இருக்கு, அவன் லவரை பார்க்க போகணும், அவ குடுக்குற டைம்ல தான் நானும் பேச முடியும்.
நீ இப்ப என்ன பழி வாங்கணுமா உனக்கு?
நான்லாம் பழி வாங்கலையே.
நார்மலா ஒரு விஷயம் நான் பண்றத நீ வேணுக்குமே அதுக்கு வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற பாத்தியா? நினைச்சாலும் இப்படி இரிட்டேட் ஆகுது.
சரி,
இனி நானும் உன்னை ரிவெஞ்ச் எடுக்கிறேன், பாத்துருவோம்.
சரி பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொன்னா என்னது?
எனக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க, கல்யாணம்.
சூப்பர்ரா, கங்க்ராட்ஸ்.
நீ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொன்ன.
சொல்ல முடியாது வை.
திரும்பி அவளே என்ன பழி வாங்கிட்டா.
ஏன் மாப்பிள்ள வண்டியை மேல எடுக்கிறான்? வயித்த பரட்டி வாந்தி வர மாதிரி இல்ல?
வாந்திய பத்தி பேசாதடா.
Okay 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 okay. யாருக்காவது வாந்தி வர மாதிரி ஃபீல் இருக்கும்ல?
வாந்திய பத்தி பேசாதடா, பேசி பேசி எடுக்க வச்சிருப்போம்.
ஆனா மாப்பிள்ள யாரா வாந்தி எடுத்தா பிளைட்டை நாத்தடிக்க ஆரம்பிச்சிருல.
வராத்த வாந்திய வெத்தலை பாக்கு வச்சு வர வச்சுட்டான்.
பூஜா போயிட்டு வந்துடலாமா?
ஓகே.
உச்சாதா போறதா போயிட்டு வந்துரு.
இல்லடா நான் போயிட்டேன்.
நான் போயிட்டேன்ப்பா.
இல்லடா நான் ஓகே தான், பிரச்சனை
போற வழியில எங்க கேட்டீங்கன்னா நிறுத்த மாட்டேன். நான் போயிட்டேன். ஆனா போயிட்டு போனா சுகம். உச்சா போறதா இருக்கிறதுல பிளிஸ்ஃபுல். அப்பா
நம்ம தான் போயிட்டோமே. இல்ல நமக்கு வருது வருது, நமக்கு வரலடி போயிட்ட நீ. இல்ல ஒருவேளை நமக்கு வருதோ, இல்ல கிளம்பு, இல்ல இல்ல போற வேளை வந்துட்டா. ஐயோ யா பேசி பேசியே போக வைக்கிறானே. ஏய் வீடு விட்டு கிளம்பி 2 மணி நேரம் ஆச்சுடா. இங்க சாப்பிட்டு ம்.
2 மணி நேரம் ஆச்சா? சரி சாப்பிட நிறுத்துறேன். ஏ அந்த அயன் பாக்ஸ் ஆஃப் பண்ணிட்டியா?
ஐயோ
சீக்கிரமா செக் பண்றி. செக் பண்ணு. என்ன ஆன்ல இருக்கா? ஆன்ல இருக்கா பூஜா? அதான் சொல்லு. இரு வரேன் இரு வரேன் வரேன். ஆன்ல தானே இருக்கு. வரேன் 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 வரேன். பாத்தியா ஆன்ல இருக்கு பாத்தியா? நான் மட்டும் சொல்லாம இருந்தேனா
இந்நேரம் வந்திருக்காங்க பாரு.
லகாவேலு ஜோ லிப்ஸ்டிக்.
அண்ணா ஒரு பிளேட் பானிபூரிண்ணா.
டீகாவா மீட்டாவா?
அப்படின்னா
காரமா ஸ்வீட்டா?
காரம்ண்ணா.
காரம் வேணும்.
ஆ
காரம் சாப்பிடுவேன், ரொம்ப காரம் இருக்கும், பரவாயில்லையா?
சரிண்ணா. ஏண்ணா
அப்புறம் நாக்கு எரியுது சொன்னக்கூடாது.
ஏ சொல்ல மாட்டேண்ணா.
ஆ, ஏன்னா நிறைய பொண்ணு வருது, காரம் சொல்லுது, அப்போ கொடுத்தா ஆ ஆ சொல்லுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறது மேடம், புரியுதா?
அப்போ சரி கொஞ்சம் ஸ்வீட் போடுங்க. அண்ணா ப்ளீஸ் நான் ஹைஜீனோட பண்ணுங்கண்ணா.
ஓ ஆ, என்ன ஆச்சு?
ஏன்னா இப்படி
அஜின் யாரு?
அண்ணா ஹைஜீன்னா வாயில கையெல்லாம் போட்டுட்டு பண்றீங்க.
ம்,
நான் இப்படி பண்ண வேண்டாண்ணா ப்ளீஸ்.
இல்லை இது பாரு கேளு.
கேளுவா?
ஆ கேளு இல்லை, இது பாரு கிண்டல் பண்ணாதே தமிழே, புரியுதா?
சரிண்ணா.
நம்ம தமிழ் நல்லா தெரியுது இப்போ முன்னாடியோட. ஒவ்வொரு தடவையும் அமாம்சம் போட்டு கழுவணுமா?
ம் ப்ளீஸ் அலம்பிட்டு கொடுங்கண்ணா.
அலமன்னா 55 ரூபாய் பானிபூரி இருக்கா? காசு இருக்கா? 55 ரூபா எவ்வளோ வச்சிருக்கேன்?
இல்லைண்ணா 15.
15 ரூபாய் இங்கே விட்டு தான் கொடுக்கணும். ரெண்டு பூரி தான் வரும் 15 ரூபாய்க்கு. இதை கொடுக்குற அதை வாங்க, கையை விடாத வாய் விடாத. நான் மனுஷன் தானே, என்ன இருக்கு வாயில எனக்கு?
இல்லை சரிண்ணா, அதுக்கு திருப்பி திருப்பி தொட்டு தொட்டு கொடுக்குறீங்க.
இல்லை இங்க என்ன இருக்கு எனக்கு?
ஆ அண்ணா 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 ஆ சரி அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
அதை தானே உனக்கும் இருக்கு. அது என்ன தொட்டுட்டா போட்டோ லகாவேலோ ஜோலி. இங்க என்ன பாக்குது? தர இங்க பாரு, மூஞ்சி பாரு, கீழே என்ன பாக்க? அப்புறம் கீழே கை விட்டேன். லகாவேலோ ஜோலி. எங்கேருந்து வர?
ஆவடிண்ணா.
முழுங்கிட்டு பேசு. அடைச்சு போச்சு வீட்டுல இருந்து வந்து என்னதான் கேட்பான்.
ஆவடிண்ணா உங்களுக்கு தெரியாது.
ஆவடி என்ன என்ன தெரியாது?
ம்
ஆவடி பக்கத்துல நெமிலிச்சேரி தெரியுமா?
ஆ ஆமா ஆமா.
இப்போ IT park வந்திருக்கானா, அங்க நேற்று ஒரு வீடு ஒன்று புக் பண்ணோம்.
ஓ
ஆ, என்ன என் பேர்ல தான் டுபிலெக்ஸ் வீடு மேலே போகுது தெரியுமா?
என்னண்ணா சொல்றீங்க? என்னண்ணா
டுபிலெக்ஸ், டுபிலெக்ஸ் தெரியாதா?
டியூப்ளெக்ஸ்ண்ணா அது.
இப்போ உனக்கு வீடு பத்தி எல்லாம் தெரியுது, ஆனா வீடு வாங்க காசு இருக்கா? ஆ, அப்ப பேசாதே.
நான் இப்படிலாம் பேசாதீங்கண்ணா, கஷ்டமா இருக்குண்ணா.
நான் என்ன பேசாதே? என்ன என்ன இங்கிலீஷ் பேச தமிழ் எல்லாம் குத்த சொல்றே?
இல்ல இல்ல அப்படி
என்ன இது வாயில கை விட்டா உனக்கு கோவம் வருதா?
ஆமா
இப்படி வாயில கை விட்டுதான் டுபிலெக்ஸ் கட்டியிருக்க, புரியுதா?
சரிண்ணா.
ஆனா வீடுக்குள்ளே மொட்டை மாடி தெரியுமா? வீடு உள்ளேருந்தே மொட்டை மாடி போலாம்.
டியூப்ளெக்ஸ் ஆமா ஆமா.
இப்போ அடுத்த வாரம் பொண்ணு பக்கம் வருது.
ம் என்ன பண்றாங்க அக்கா?
பொண்ணு நீ என்ன பண்ற? வேலை பார்க்குறியா?
வேலை தேடுறேன் நான். 10 மாசமா தேடுறேன் வேலை.
அவங்க BMW car வச்சிருக்கோம் பொண்ணு.
என்னண்ணா சொல்றீங்க?
ஆமா, நீ எங்க எப்படி வந்தே? உன் ஃப்ரெண்டு கிட்ட லிஃப்ட் கேட்டு தானே வந்தேன்.
ஆமா ஆமா. என்ன பண்றாங்க அக்கா?
அக்கா பிஸ்னஸ் பண்ணுதோ, மொமோ கடை போட்டிருக்கோம்.
ஓ
நாங்க பானிபூரி ரெண்டு பேரும் சேர்ந்து பானிபூரிக்குள்ளே மொமோ வச்சு வித்தியாசம் ஒரு டிஷ் கொடுப்பேன்.
மோமோ பூரி கொடுக்க போறீங்களா?
அது பேரு மொமோ பூரி. உனக்கு எப்படி தெரியும்? பிஸ்னஸ் சீக்கிரட் எடுத்துட்டியா நீ? ஆ, அடுத்த தடவை வரும்போது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு வா போ.
மோமோ ஸ்டார்ட் பண்ணிட்டானா?
மோமோ ஏன் பொண்டாட்டி பண்ற? அது நீ பண்ண குத்தி விட்டுருவ. வேற பண்ணு.
ஓகேண்ணா.
ஆ.
லகாவேலூஜோ அடச்சை எனக்கு பட்டிக்கிச்சே.
ஐயா சாப்பிட்டு 2 நாள் ஆச்சியா?
நானும் சாப்பிட்டு 5 நாள் ஆச்சுப்பா.
என்னையா சொல்றீங்க?
தம்பி மாலை போட்டுக்கிறா போல, 5 நாளா சரக்கு சாப்பிடல.
ஐயா சாப்பாடு?
சாப்பாடுலாம் சாப்பிட்றேன், சரக்கு தான் சாப்பிட்றது இல்ல.
ஐயா ரொம்ப தூரம் நடக்க முடியலையா?
கொஞ்ச தூரம் வந்து பாப்பா, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஏறி போயிடு.
சாப்பிட 10 ரூபா தான் குடுங்கய்யா.
காசெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, அஃபென்ஸ். காசு எப்படி சாப்பிடுவ நீ? அது ரொம்ப தப்பு அதெல்லாம்.
யாரு என்ன?
அம்மா சாப்பிட்டு 2 நாள் ஆகுதுமா.
எவ்வளவு வேலையா இருந்தாலும் டைமுக்கு சாப்பிடுப்பா, ஓடுறதே வயித்துக்கு தானே.
ரொம்ப தூரம் நடக்க முடியாதுமா.
உடம்ப கம்மி பண்ணுப்பா. நானும் இப்படிதான் இருந்தேன், இப்ப பாரு எவ்வளவு தூரம் வேணாலும் ஓடுவேன்.
சூப்பரா ஓடுறா.
சாப்பிட ஒரு 10 ரூபா தான் கொடுங்கம்மா.
பக்கத்து வீட்டு குழந்தை கூட 10 ரூபா சாப்பிட்டுச்சு, அதை கவுத்து போட்டு தான் எடுத்தாங்க. உன்னை அப்படி கூட பண்ண முடியாது.
ஐயா நான் பிச்சைக்காரன்யா.
பார்ட் 1 பார்ட் 2வா?
நடிச்சு காசு வாங்கலாம் பார்த்தா காசை போறதுக்கே நடிக்குதுங்க.
கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. கைக்கு கை மாறும் பணமே.
ஏய் ஏய் இங்க வாடா, இங்க வா. இங்க என்ன போட்டதுல?
நான் எதுவும் போடலண்ணா.
நோ சரக்குல ஏதோ போட்டானா?
ஏய் என்னடா போட்ட? நோ சத்தியமா நான் எதுவும் போடலண்ணா.
நோ போட்டத நான் பார்த்தேன். ஏய் சரக்கு எடுத்து குடுறா.
யோ நான் எதுக்குயா குடிக்கணும்?
ஏய் நீ என்ன சரக்குல எதுவும் போடல, எடுத்து குடுறா.
நான் தான் எதுவும் போடலன்னு சொன்னலண்ணா.
கொஞ்ச நேரம் கழிச்சு.
டேய் டேய் நில்லு. டேய் சரக்குல என்னடா கலந்த?
நான் எதுவும் கலக்கலையே.
தம்பி போய் சொல்றான்ப்பா, சரக்குல ஏதோ கலந்தான்ப்பா அவன்.
நான் எதுவும் கலக்கலப்பா.
டேய் நீ ஏதோ கலந்த, அதை நான் பார்த்தேன்.
நான் எதுவுமே கலக்கவே இல்ல.
தம்பி உன் போய் சொல்றான்ப்பா, இவன் தான் எதுவுமே கலக்கவே இல்ல. சரக்கு எடுத்து குடிக்க சொல்லுப்பா.
நான் எதுக்கு குடிக்கணும்?
நீ தான் அது கலக்கல, எடுத்து குடா.
நான் அதான் எதுவும் கலக்கவே இல்லைன்னு சொன்னேன்ல.
விதவிதமான பொய்களை வைத்து புரட்டும் உலகமடா தம்பி, தெரிந்து நடந்து கொள்ளடா.
உனக்கு என் ஃப்ரெண்டு தான் ரொம்ப பிடிக்கும்ல, நான் வேணா கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். ஆனா அதுக்கு நீ வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும்.
ஏய் உன் ஃப்ரெண்டு வேணாண்டி. இப்போ மார்க்கெட்டுக்கு டெய்லி போயிட்டு இருக்குல்ல, அங்க ஒரு பொண்ணை உஷார் பண்ணிட்டேன், அவளை லவ் பண்றேன், அவளை வேணா கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அப்படியா? ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் திருப்பி கால் பண்றேன்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
ஏய் அடி எல்லா வீட்லயும் கணக்குதாண்டி. உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன வெக்கத்தை விட்டு சொல்றேன் பாரு. எனக்கு ஒண்ணு வச்சிருக்குது. மத்த மத்தியானத்துல எப்படி நிலவாள் தெரியாம நிலவாசல்ல உட்காந்து தூக்கிக்கிட்டு கிடக்குது. இதெல்லாம் ஒரே போடா போடு தள்ளணுங்கிறே. யாரு? ஏய் இருடி, ஏய் இரு இரு, நான் உனக்கு அப்புறம் கூப்பிடுறேன். யார் எங்க?
இன்னொரு தடவை என் பொண்டாட்டியை பத்தி தப்பா பேசின இப்ப மிதிச்சதெல்லாம் கம்மிடா, குறவனை கடிச்சு துப்பிடுவேண்டா.
கனவு இருக்காது. ஏங்க ஏங்க ஒண்ணு இல்ல, படுங்க படுங்க. கனவு.
ஒண்ணு இல்லையா, ஒண்ணு இல்லையா, படிய ஒரு தடவை வாங்குனதுக்கு இங்க வலிக்குது.
இன்னொரு தடவை மிதிச்சு வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம். படுங்க படுங்க, கனவுது சாமி.
என்ன குழம்பு வச்சாலும் நல்லா இல்ல நான் சொல்றேன். அவளே இன்னைக்கு உனக்கு இருக்குடி. அண்ணி, இந்த குழம்பு கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க. மீன் குழம்பா? குடு குடு குடு. ஓ, கொஞ்சம் கம்மியா இருக்கு, இது கொஞ்சம் குடு. என்ன?
என்ன குட்டு, நேற்று நைட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் 10:30 மணிக்கு தோசை சுட்டுட்டு இருந்த?
ஆமாடா, ஒரே ஒரு தோசைக்கு மாவு இருந்துச்சு, அதனால தான் அந்த தோசை சுட்டுட்டேன்.
நெய்யெல்லாம் ஊற்றி சாப்பிட்ட போலையே.
இல்லடா, சாப்பிடலடா, குப்பையில போட்டேன்.
குப்பையில போட்டியா?
மாவு அப்படியே குப்பையில போட்ட ஒழுகும் இல்லை, அதனால தோசை சுட்டுட்டு சாரி.
எதுக்குடி பேசவே மாட்ற?
நீ எதுக்கு எனக்கு 3 டேஸா வந்து என்கிட்ட பேசவே இல்ல? சண்டை வந்தா பேச மாட்டியா?
ஏய், நீ தான் பிளாக் பண்ணி வச்சிருக்கியாடி.
பிளாக் பண்ணாலும் பேசணும்ல, அதானே லவ்.
பிளாக் பண்ணா எப்படி பேச முடியும்?
ஏன் உனக்கு இன்னொரு நம்பர் இல்லையா? உங்க அம்மா போன் வச்சு இல்லையா? இன்ஸ்டாகிராம்ல இல்லையா? ஜிபேல இல்லையா? எதுலயாவது நம்ம ட்ரை பண்ணணும். இல்ல வேற ஏதாவது போனை வாங்கியாவது நீ ட்ரை பண்ணணும், அதான் லவ்.
இன்ஸ்டாகிராம் எங்கடி யூஸ் பண்ண விட்டேன்? இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பாக்குறேன்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் என்ன டெலீட் பண்ண வச்சிட்டேன். ஜிபே நான் எங்க வச்சிருக்கேன்? என்கிட்ட காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என்னால கடன்லாம் வாங்க முடியாது சுமி. கடன் வந்து அன்பை முறிக்கும்னு எங்க அம்மா சொல்லி வளர்த்துருக்காங்க.
ஓ, அப்ப லவ் பண்றதுக்கு முன்னாடி பக்கத்து வீடு ஆண்டி கிட்ட இருந்து போனை வாங்கி என்கிட்ட பேசிட்டு இருந்த, இப்ப மட்டும் என்ன?
அது என்னைக்கோ ஒரு நாள் டி, அது பிரச்சனை கிடையாது. இப்ப நீ என்ன பிளாக் பண்ணிட்ட, டெய்லி நான் வாங்கிட்டு பேசுறதுக்காக அந்த ஆண்டிட்ட போய் போன் வாங்கி பேசி எங்களுக்குள்ள ஏதாவது கெமிஸ்ட்ரி எல்லாம் ஒர்க் அவுட் ஆகி அப்புறம் பலவானதெல்லாம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, என்ன கேள்வியும் கேட்க முடியாது.
அல்லானதாவுமா? ஓ, மனசுல அது இருக்கு, அது இருக்கனாலதான் அவன் வாயில இருந்து அது வருது.
இல்ல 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 இல்ல
இல்லன்னா இப்படிதானே ஆட்டுவாங்க. நீ என்ன இப்படி இப்படிதான் ஆட்டு.
வேற என்ன சொன்னாங்க?
யார் புனா?
இதோ எங்க அம்மா தாங்க. அம்மா அவங்க வந்துட்டாங்கம்மா. அப்புறம் போன் பண்றேன்.
ஏய் பேசு புனா, பேசு புனா, கொஞ்ச நேரம் பேசு.
சரி வேறம்மா என்ன உட்காந்துட்டீங்க? போய் மூஞ்சி கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடலாம்.
சரி புனா.
ம். ஆ, அவங்க எதுக்கு அப்படி சொன்னாங்க? குழம்பா? என்ன குழம்பு? சாம்பார் தாம்மா வச்சேன். ம், சரிம்மா. அவங்க எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாங்கம்மா, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேம்மா. சரிம்மா, வச்சிடுறேன், நாளைக்கு ஃபோன் பண்றேன். ம்.
சரி வச்சிட்டியா?
ம்.
போய் சாப்பாடு எடுத்துட்டு வாப்பா.
கிச்சன் இங்க தானே இருக்கே, போய் போட்டு சாப்பிடுறா போடா.
என்னப்பா இப்படி பேசுறா?
நீ இப்ப என்ன கிழிச்சிட்டு வந்தேன்னு உனக்கு சாப்பாடு கேக்குது?
இப்பதானே உங்க அம்மா கிட்ட சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன.
அது நல்ல வாய், இது நார வாய்.
அப்படி நாதார் நாயி. எல்லார் மாமியாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இப்படிதான் உங்க பொண்ணுங்க நீங்க இருக்கும்போது ஒண்ணு, நீங்க இல்லாத போது ஒண்ணு பேசிட்டு நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க, ஊரை ஏமாத்துறாங்க.
டேய், அது அவங்களுக்கும் தெரியும், மூட்டு போடா.
Oh, you like this top? It's from Zara. <laughs> இல்ல இல்ல, <laughs> இது நல்லா இருக்கு.
யார்கிட்ட பேசுறான்னு தெரியலையே.
We must go together.
மாசுக்கு போறியா?
Oh, you like my watch? Why don't you try it?
ஏய்,
I insist. No, no, please try.
யார்கிட்ட பேசுறா?
Try it now. Don't be shy. Please try. <laughs> No issues.
ஐயோ, பைத்தியம் கித்தியம் புடிச்சு.
Okay, okay. Next time I'll make you try, okay?
ஏய், இங்க யாரு இருக்காங்க?
<laughs> My face. என்னடா?
யார்கிட்ட பேசுற?
யாரோ எனக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தா நான் எப்படி அதை அக்செப்ட் பண்றது? அது நான் பிராக்டிஸ் பண்றேன்.
இதுக்கெல்லாம் பிராக்டிஸ் ஆடி காம்ப்ளிமெண்ட் கொடுத்தேன்னு சொல்லி ஓகே thanks பான்னு சொல்லிட்டு போடி. அதுக்கு என்ன கண்ணாடி முன்னாடி நின்னு பேசிட்டு இருக்க?
Shut up.
ஐயோ, என்கிட்டயே பேசு.
Next time we are going shopping together. Okay?
ஓகேடி, இப்ப வாடி.
Krishna, don't disturb.
ஏய், டைம் ஆயிடுச்சுடி, வாடி போலாம். இன்னும் டைம் ஆயிட்டு இருக்குடி.
<laughs> Thank you so much.
ஏய் கிளம்புடி, டைம் ஆயிடுச்சுடி.
Shut up. Come on.
ஐயோ, ஏய் லிஃப்ட்ல இப்பெல்லாம் சிரிக்காதடி, பயமா இருக்குடி.
No, no. These are just soft curls.
ஐயோ, இறங்க மாட்டேங்குது.
How sweet.
ஏய், எப்படி சிரிக்காதடி, எனக்கு பயமா இருக்குடி லிஃப்ட்ல தனியா. ஐயோ,
<laughs> Okay.
இதெல்லாம் நல்லாவே இல்ல. நீ வெளியே போ, நீ வெளியே போ, போ, நான் தனியா போய்க்கிறேன்.
Thank you so much.
ஐயோ, அவன் வெளியே போய் பண்ணிட்டு இருக்கானே.
என்கிட்ட பேசாத நீ.
எத்தனை தடவை இதையே கேட்கறது? சரி சா இல்ல ஒண்ணும் இல்ல.
சீ.
ஏ சரி சாரி. சரி சாரி. சரி சாரி சாரி சாரி. ஏய், இன்னைக்கு நீ தான் சாரி சொல்லணும். ஆனா இன்னைக்கு வேற சம்பவம். ஏய்
ஏய் சிரி நந்தா, நான் ஒத்துக்கிறேன், நான் தான் சாரி.
என்ன ஒத்துக்கிட்டா? சாரி சொல்லிட்டா இவளா? ஐயோ சாரியா?
நான் தப்பு தான், ஆனா நீ பேசுன உன் டோன்.
ஏய், நீயே சொல்றது நானே ஒத்துக்கிறேன். நான் பேசுனது என் டோனி, என் வார்த்தை, நான் சண்டை போட்டது எல்லாமே தப்பு தான், ஒத்துக்கிறேன். நான் பண்ணது தப்பு தான், ஒத்துக்கிறேன். நான் சாரி கேட்டுக்கிறேன். ஆனா நீ சாரி கேட்டது கேட்டதா, நீ ஒத்துக்கிட்டது ஒத்துக்கிட்டதா, நீ சாரி சொல்லிட்ட முடிஞ்சு.
நான் தப்பு தான், ஆனா நீ
ஏ நீ பேசாத, நான் ஒத்துக்கிறேன். எனக்கு தெரியும் நான் பண்ணது, நான் பிறந்தது எல்லாமே தப்பு தான். நான் முன்ன இருந்த மாதிரி இப்ப ரிலேஷன்ஷிப்ல மாறிட்டேன். நீ சாரி கேட்டது கேட்டதுதான், ஒத்துக்கிட்டது ஒத்துக்கிட்டதுதான்.
தொழிலை கத்துக்கிட்டான், ஸ்மார்ட் மூவ்.
எப்ப அவ சாரி கேட்டாலும் ட்விஸ்ட் பண்ணி விடுறா. இன்னைக்கு வாடி. எப்ப நான் சாரி கேட்டாலும் நீயே கோச்சிட்டு போற. இன்னைக்கு நீ சாரி கேட்டதுனால நான் கோச்சிட்டு போறேன்டி. நல்லா பாரு.
ஏய் எடு, அது எடுறா.
போன் தானே, இந்தாடி ஏறி இந்தாடி, நோண்டி பாரு நோண்டி பாரு, வச்சுக்க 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 வச்சுக்க.
போன் இல்ல, வாலெட்.
வாலெட்டா?
என்ன டேட் பண்றதுக்கு முன்னாடில இருந்து இப்போ வரைக்கும் ஒரே வாலெட் தானே வச்சிருக்க. கண்டிப்பா யாராவது போட்டோ உள்ள சொறி வச்சிருப்பேன். அது என்னன்னு நான் பாக்கணும். வாலெட் எடு.
இது என்னங்க புதுசா இருக்கு? வாலெட் தானே, இந்தாடி. ஒருவேளை நம்ம எக்ஸ் போட்டோ உள்ள இருக்குமோ? அதெல்லாம் இருக்காது. வச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கே, அதெல்லாம் வச்சிருக்க மாட்டான். ஒருவேளை உள்ள இருக்குமோ? என்ன ஞாபகம் இல்லையே. ஒரு ஆண் மகனை நீ ஒரு வாலெட் வச்சாலாம் சந்தேகப்படக்கூடாது.
சரி, அந்த வாலெட்டை கொடு.
சரி சாரி தெரியாம ஃப்ளோல வந்துருச்சே.
தம்பி, இந்த ட்விஸ்ட் பண்றது திருப்பி விடுறதெல்லாம் உங்களுக்கு வராது. ட்ரை கூட பண்ணாதீங்க. இப்ப நான் கோவிச்சுட்டு போறேன், நல்லா பாரு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.